என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வர ஒரு காரணம் உண்டு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியலில் ஒரு பெண்ணிடமிருந்து உனக்கான உதவி ஒன்று தானாக உன்னை தேடி வரப்போகின்றது. இவள் யாரென்று உனக்கு நான் சொல்லிவிட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நாளைய விடியல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெண்ணால் ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை பெறும் என்றால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ வேண்டாம் என்று மறுத்துவிட முடியாது. அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ இல்லை என்று ஒருபொழுதும் சொல்லிவிடவும் முடியாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு உனக்கான நம்பிக்கையை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. இனி என்னதான் நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் நேரம் உன்னோடு எதையும் நினைத்து கலங்காமல் உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை கொடுக்கவும் அப்பன் நான் தயாராக இருக்கின்றேன். என் குழந்தை, உன்னுடைய விருப்பம் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் ஒருபொழுதும் நான் உனக்கு கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ விரும்பியது எல்லாம் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் எதுவும் உனக்கு கிடைக்காமல் போகாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் என் பிள்ளை, நீ என்னவெல்லாம் யோசித்து எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் தொலைத்து நின்றாயோ அது அத்தனையிலும் நீ பட்ட நன்மைகள் தான் அதிகம். உன்னை விட்டு சென்றது எதுவுமே உனக்கு இதுவரையிலும் கொடுத்த கஷ்டங்கள் போதும். அவை உன்னை விட்டு சென்றதை நினைத்து நீ சந்தோஷப்படு. என் குழந்தையை, உன்னோடு இருக்கும் பொழுது உண்மையாகவே உன் அருமை அவர்களுக்கு தெரியாது. உன்னை விட்டு சென்ற பிறகு நிச்சயமாக உன் அருமை தெரிந்து உன்னை தேடி வருவார்கள். அப்பொழுது நீ எந்த சூழ்நிலையிலும் அவர்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ள துணிந்து விடாதே. ஏன் தெரியுமா? நேரத்திற்கு தகுந்தாற் போல, இடத்திற்கு தகுந்தாற் போல, தன்னுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்தாற் போல தன்னுடைய மனநிலையை இவர்களால் மாற்றிக்கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக இவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எப்படி வேண்டுமானாலும் மாறுவதற்குரிய தன்மை கொண்டவர்களாகத்தான் இருப்பார்கள். எப்படி வேண்டுமானாலும் தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்ணம் கொண்டவர்களாகத்தான் இவர்கள் இருப்பார்கள். அதனால் எதற்காகவும் என் பிள்ளை நீ சட்டென்று மனமுடைந்து விடக்கூடாது. எதற்காகவும் என் பிள்ளை சட்டென்று மனம் வருந்திவிடக்கூடாது. உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ எப்பொழுதும் கவனமாக என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் நீ உணர்ந்து விட்டால் போதும்.
இதை மட்டும் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் போதும். மற்றது எல்லாம் தானாகவே உன் வாழ்க்கையில் சரியாக நடப்பதை நீ கண்டுகொள்வாய். என் குழந்தையே, கருப்பன் எதையும் ஆதாரமில்லாமல் உன்னிடத்தில் சொல்ல மாட்டேன். ஒரு பெண்ணிடமிருந்து உதவி கிடைக்கும் என்றால் நான் உன்னை ஏமாற்றவா செய்கின்றேன்? அவர் யாரென்று நான் சொல்லிவிட்டேன் என்றால் அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளுக்குள் இருக்கின்ற உண்மையை நீ நிச்சயமாக நம்பித்தானே ஆக வேண்டும். கருப்பன் உனக்காக உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடிகளிலுமே நீ ஏதாவது ஒரு மனக்குழப்பத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் உனக்கு கொடுத்த இந்த பிரச்சனைகளை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி வருவது எல்லாம் என்னவென்று யோசித்து யோசித்து உன்னுடைய மனதை நீ குழப்பமடையச் செய்து கொண்டிருக்கின்றாய். இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணரப்போகின்ற காலகட்டம். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனி நடப்பது அத்தனையும் உனக்கு வேண்டியபடி நீ விரும்பியபடி உன் சந்தோஷத்தை உறுதி செய்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தடுமாறி விடாதே. இந்த வாழ்க்கையை எப்பொழுதுமே நமக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்பதனை நினைவில் கொண்டு வாழ பழகிக்கொள். நிச்சயமாக தெய்வமே உனக்கு நல் விஷயங்களை எடுத்துச் சொல்வார்கள். தெய்வத்தின் முன்னின்று உந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். கலங்காமல் நின்று இந்த வாழ்க்கை எதையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் நேரம் அத்தனையிலும் உனக்கு வேண்டிய சந்தோஷங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இன்றோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைப்பதை விட இனி எல்லாமும் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை விட மிகப்பெரிய சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்று நீ நம்பும் பொழுது நிச்சயமாக உனக்கு வேண்டிய அத்தனை அதிசயங்களும் உனக்கு நிறைவாக கிடைக்கும். நீ விரும்புகின்ற அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும். எல்லா மனநிலையிலும் நீ எதை எதிர்பார்த்தாலும் அதிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நீ மீட்டு கொண்டு வருவாய் என்பதனை மறந்து விடாதே. அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுக்கும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எண்ணி எந்த நொடியிலும் பதறிவிடாமல் இருந்தாலே போதும். உன் கண் முன்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு என்னவென்று தெரியும். உன் முன்னால் நிற்கக்கூடிய விஷயங்களை அறியாமலும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை என்னவென்று புரியாமலும் நீ வேதனைப்படுவதையெல்லாம் நிறுத்திவிடு. உனக்கு எப்பொழுதுமே நான் உடன் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் உன்னோடு நான் பயணிக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள பழகிக்கொள்.
எல்லா சூழ்நிலைகளையும் நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன் அப்பன் கருப்பன் நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைக்கும். அதுவும் நீ விரும்பியவர்களாலேயே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன்னை தேடி நடப்பது அத்தனையும் மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். எதனால் உனக்கு நல்லது நடக்கிறது, யாரால் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கிறது என்பதனையெல்லாம் சற்று ஆராய்ந்து பார்த்தால் தெய்வமன்றி வேறு யாராகவும் இருக்க முடியாது. தெய்வத்தை தவிர வேறு யாரும் உனக்கு எந்த ஒரு உதவிகளையும் செய்திருக்க முடியாது. ஆனால் தெய்வம் நேரடியாக உன்னை தேடி வருவது கிடையாது. யாராவது ஒருவரினுடைய ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான உதவிகளை செய்து கொடுப்பார்கள் என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு உதவிதான் நாளை வெள்ளிக்கிழமையின் விடியலில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது யார் என்று நீ குழம்புவதை விட்டுவிட்டு கருப்பன் எப்படியும் சொல்லத்தான் போகின்றார் என்ற எண்ணம் கொண்டு சற்று கவனமாக கேள். என் குழந்தையே, நீ நினைக்கலாம், கருப்பா நீ உன் தலைப்பை பார்த்ததும் நான் உள்ளே வந்தவுடன் இந்த பெண் யார் என்று சொல்லிவிட்டு நீ முடித்திருக்கலாம். ஆனால் எதற்காக இவ்வளவு நேரம் பேசிக் கொண்டிருக்கின்றாய்? உன்னுடைய நேரத்தையும் வீணடித்து என்னுடைய நேரத்தையும் எதற்காக நீ வீணடித்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்கின்ற என் பிள்ளைக்கு அப்பன் ஒரு பதிலை சொல்லட்டுமா? என் குழந்தையே, வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமை அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் அடைவதில் நிதானம் அவசியம். நீ அவசரப்பட்டு சட்டென்று எதையும் தெரிந்து கொள்ள நினைப்பது தவறான காரியம். எதையுமே நமக்கு அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கை கொடுக்காது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். சுலபமாக கிடைக்கின்ற எதுவும் நமக்கு நிலைக்காது. அதன் அருமையும் உனக்கு புரியாது. அதே நேரம் தெய்வம் உன்னை தேடி வந்து ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கும் பொழுது அதனை சற்று பொறுமையாக காத்திருந்து நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது வாழ்க்கையில் ஒரு பொழுதும் அதை நீ மறக்க மாட்டாய். ஒரு பொழுதும் உன் வாழ்க்கையில் இது நடப்பதை நீ தவிர்க்க மாட்டாய். எப்படியும் பொறுத்திருந்தால்தான், காத்திருந்தால்தான் இந்த செய்தி நமக்கு கிடைக்கும் என்ற எண்ணம் உனக்குள் வர வேண்டும். பொறுமையோடு எதையும் நீ செய்திட மனம் முன்னின்று வந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் விட்டுவிட்டு என் குழந்தை, நீ சரியான விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு தேவையில்லாத சிந்தனைகளோடு நீ எதையுமே இனிமேலும் எடுத்துக்கொண்டு இந்த வாழ்க்கையில் மனம் பதறாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் உனக்கு எல்லாமுமாக இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனதார என் பிள்ளை எல்லாவற்றையும் நீ நினைத்து கொண்டு உனக்கு விரும்பியபடி இந்த வெற்றிகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். நடந்து முடிந்தது எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எப்பொழுதும் பொறுமை கொண்டு ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள நினைக்கும் பொழுது அந்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. அந்த விஷயம் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்ற சிந்தனைகள் எல்லாம் உனக்குள் இருந்தது போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையிலும் உன்னுடைய கவனம் நிறைவாக நின்று உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும். என் பிள்ளையே, நாளைய திங்கட்கிழமை இந்த வாரத்தினுடைய முதலாவது நாள். நீ பல நாட்கள் ஓய்வெடுத்து விட்டு ஒரு செயலை செய்ய தொடங்குவதற்குரிய நாள். ஏன் அப்பன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? இது உனக்கு விடுமுறை நாட்கள் இருந்ததும் தவிர அஷ்டமி நவமி திதிகள் இருந்ததனால் நீ புதிதாக செய்ய நினைத்த எந்த ஒரு செயலையும் தொடங்கி இருக்க மாட்டாய். அதே நேரத்தில் உனக்கு நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீ கவனித்திருக்கவும் மாட்டாய். இப்பொழுதுதான் உனக்குள்ளேயே ஒரு உத்வேகம் வந்திருக்கும். நாம் பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டியது பாக்கி இருக்கின்றது. இதனையெல்லாம் நாம் செய்ய தொடங்க வேண்டும். எப்பொழுது எப்படி இதனையெல்லாம் நாம் செய்ய தொடங்குகிறோமோ அவையெல்லாம் அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்கள் எல்லாமும் உறுதியாகவும் தெளிவாகவும் கிடைக்க வேண்டும். அப்பன் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்குரிய நம்பிக்கையை நிறைவாகவும் உனக்கு கொடுத்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கான விருப்பங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு உன் கைகளில் கிடைக்க வேண்டும். நாளைய தினம் நீ வணங்குகின்ற தெய்வங்களுள் ஒரு முக்கியமான பெண் தெய்வம், அது உன்னுடைய இஷ்ட தெய்வம் வராகியாக இருக்கலாம் அல்லது பிரத்யங்கராவாக இருக்கலாம், லக்ஷ்மி தாயானவளாக இருக்கலாம். ஏதோ ஒரு தெய்வத்தை அடிக்கடி மனதில் நினைத்து கொண்டு அவர்களிடத்தில் உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் நாளை உனக்கு நீ விரும்புகின்ற ஒரு விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்த யார் மூலமாக வரப்போகின்றார்கள் தெரியுமா? உன்னை பெற்ற தாயின் மூலமாக வருகிறார்கள். அப்படி எனக்கு பெற்ற தாய் இல்லை, அவர்கள் என்னை விட்டு நிரந்தரமாக சென்று விட்டார்கள் என்று நீ சொல்வாயானால் உன்னுடைய உடன் பிறந்த ஒருவர் உன் குடும்பத்தில் உனக்கு அதிகப்படியான நன்மைகளை நினைக்கின்ற ஒரு பெண்ணின் ரூபத்தில் உன்னை தேடி வந்து அவர்களின் மூலமாகவே உனக்கு நல்ல விஷயங்களை எடுத்துச் சொல்வார்கள். உனக்கான உதவியை நிச்சயமாக பெற்று கொடுப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே.
இந்த நேரம், இந்த வாழ்க்கை, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல நினைக்கும் நேரம். நீ எப்பொழுதும் எதையும் விட்டுவிடாது. நீ விரும்பியபடி உனக்கான மாற்றத்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள முன்னேறி வந்துவிடு. கருப்பன் சொல்வது போல உனக்கு அதிசயங்கள் நடக்கும். அப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பங்களும் நிச்சயமாக நடக்கும். நீ கடந்து வந்த பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக கிடைக்கும். நீ ஆசைப்பட்ட பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் செய்யக்கூடிய எல்லாமும் உன்னை மேன்மைப்படுத்தட்டும். உன் அப்பன் கருப்பன் நான் முன்னின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே உன்னை சரிப்படுத்தட்டும். இனி எந்த நிலையிலும் எந்த மாற்றங்களும் இல்லாமல் அவை அத்தனையிலும் நீ விரும்பியபடி உனக்கானவை எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். நமக்கான உதவிகளை நாம் எப்பொழுதும் கவனமாக பெற்றிட நினைக்கும் பொழுது அவை அத்தனையிலும் நாம் விரும்பியது நமக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை கொடுத்து நம்மை சரிபடுத்தும் அல்லவா? தெய்வம் திடீரென்று இது போன்ற ஒரு நாளை தேர்வு செய்து உனக்கான ஒரு மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கலாம். அதனால் இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு பொழுதும் நினைத்து நீ வருந்தாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பது நான் உறுதியாகச் சொல்லிவிட்ட பிறகு இனி அத்தனையும் உனக்கான நம்பிக்கையை நல்லபடியாக கொண்டு வந்து உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் உன்னை தேடி உனக்கு அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுப்பதற்காகத்தான் தெய்வத்திடம் பலமுறை நாம் ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது அது உனக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவார்கள். அப்படித்தான் இது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இது மொத்தமாக உன்னை வந்து சேரப்போகின்ற நேரம். இது மொத்தமாக உன்னை வந்து தொடரப்போகின்ற நேரம். இனி உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். கருப்பன் சொல்வாக்குப்படி என் பிள்ளை நாளை இவர்களின் உதவி கிடைத்தால் எக்காரணம் கொண்டு மறுக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.